நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு-60%-வாக்கு. அப்போ அடுத்தவங்களுக்கெல்லாம் அதையும் பற்றி பேச போகிறோம். அண்ணாமலைக்கு-60%-வாக்குகள் என்றால் அப்போ மோடிக்கு இந்தியா முழுவதும் 51%. நான் சொல்லலை, அண்ணாமலை அடித்து சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அண்ணாமலையுடைய அசுர வளர்ச்சிக்கு என்ன காரணம், அதோட பிஜேபிக்கு வாக்களித்தால் அது கேவலம் என்று நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பேசியிருக்கின்றார். அதற்கு அண்ணாமலை அவருடைய பதில் என்ன? அதனையும் தாண்டி அதிமுகவை சீண்டலை சீண்டலை அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை கழுவி கழுவி ஊற்றிருக்கிறாரு. முன்னாள் அமைச்சர்கள்லாம் அண்ணாமலை கிட்ட நெருக்கம் காட்டினா கூட இன்னைக்கு முன்னாள் அமைச்சருடைய செயலை தோலுறுத்தி காட்டியிருக்காரு. அதையும் நம்ம பார்க்க போகிறோங்க. கடைசியில் நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்கள் சொன்னார், இன்னும் நாங்கள் கோயம்புத்தூரில் அடுப்பையே பற்ற வைக்கல, அதற்குள்ளாக கோயம்புத்தூரில் 2 டிகிரி செல்சியஸ் உயர்ந்து போய்விட்டது அப்படின்னு சொல்கிறார் அண்ணாமலை அப்படின்னாங்க. எப்படி கோயம்புத்தூருடைய வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் உயர்ந்துச்சு அப்படின்றதுக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு அற்புதமான விளக்கம் அளித்திருக்கிறாரு. அதனையும் தாண்டி அதிமுக வேட்பாளர் செங்கை ராமச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வரையா மோதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. அதற்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் செங்கை ராமச்சந்திரன் எப்படி வேட்பாளர் ஆனார், எப்படி படித்தார் என்ற விஷயத்தை விலாவரியாக சொல்லியிருக்காரு. அதையும் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து சௌமியா அன்புமணி அவங்க வாரிசு கிடையாதா? வாரிசு அரசியலை நேரடியாக எதிர்க்கக்கூடிய அண்ணாமலை சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தருமபுரியில் வேட்பாளராக கொடுத்துருக்குறாங்கோ பாமகவில், அவங்க வாரிசு இல்லையா அப்படின்ற கேள்விக்கு அழகான பதில் சொல்லியிருக்கிறாங்கோ. ஸோ அண்ணாமலை ஒட்டுமொத்தமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறாரு, எதிர்கட்சிகள் மீது என்னென்ன விமர்சனம் வச்சாரு, ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். முதல்ல அண்ணாமலைக்கு-60%, மோடிக்கு-51%. அது அண்ணாமலை சொல்றத கேட்டு நீங்க வரணும்.
அண்ணா எங்களுக்கு 51% வாக்கு இந்தியா முழுவதும் மோடி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில குறைந்தபட்சம் 60% வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும். களம் உறுதி செய்யும். அதற்காக எங்களுடைய நண்பர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா முழுவதும் மோடி அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருப்பது 51%. இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் வேலை செய்வது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில 60% வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும்.
இப்போ அண்ணாமலை சொன்னதை பார்த்த பிறகு அடுத்தவங்களுக்கு எவ்வளவு வாக்கு கிடைக்கும் என்பதை நீங்களே கணக்கு போடுங்க. ஆனா மோடிக்கு-51%-வாக்குகள் இந்தியா முழுவதும் கிடைக்க வேண்டும் என்று ஏன் எதிர்பார்க்கிறாங்க தெரியுமா? உண்மையாகவே அரசியலமைப்பு சட்டத்தை ஏதோ பெரிய திருத்தம் பண்ண போறாங்க.
ஏன்னா இருக்கின்ற இல்லை பதிவாகின்ற வாக்குல 3ல 2 பங்கு வாக்கு கிடைத்தால், அதிகப்படியாக எம்பிக்கள் கிடைத்தால் அசுர பலத்துடன் வந்து அரசியல் அமைப்பினுடைய அடிப்படை விதியே திருத்தலாம் என்று அரசியல் சாசனமானது சொல்லுது. ஸோ பெரிய மாற்றத்தை ஏதோ பாஜக செய்ய போது, அதற்கு தான் வந்து அண்ணாமலை எனக்கு கோயம்புத்தூர்ல 60% வாக்குகள் கிடைக்கும் என்றும் மோடிக்கு இந்தியா முழுவதும் 51% வாக்குகள் வேண்டும் என்றும் சொல்றாருங்க. ஆனால் மோடி அவர்களுக்கு 51% வாக்குகள் கிடைக்குமா இல்லை என்பது பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஆட்சியை பிடிச்சிருவார் என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. அதனையும் தாண்டி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதோட ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அங்கே நிற்கின்ற வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக வந்து அண்ணாமலை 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 என்று தான் 24 மணி நேரம் பேசிட்டு இருக்காங்களாம். இதிலிருந்தே தெரிகிறது, திமுக தவிர அதிமுக சுட்டி காட்ட வேண்டும், அதிமுக தவிர திமுக சுட்டி காட்டியிருக்க வேண்டும். ஏன்னா கடந்த கால அரசியல்கள் அப்படிதானே இருந்தது. ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் என்ன பண்றான்னு சொல்லிட்டு தான் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் 24 மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஜோதிமணி அவர்கள் அவங்கள பொறுத்தவரையும் கரூர்ல போட்டியிடுகின்றார்கள். ஆனா அவங்க கூட கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற மாட்டாரு, அவர் கரூர்ல போட்டி போடாம எதற்காக கோயம்புத்தூர்ல போய் போட்டி போடுறாருன்னு கேட்டீங்கன்னா, கரூர்ல நின்றா தோத்து விடுவோம் அப்படின்றதுனால தான் கரூர்ல போட்டி போடாம கோயம்புத்தூர்ல வந்து போட்டி போடுறாராம். இது நம்ம ஜோதிமணி அவர்கள் சொன்னாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்களேன், கரூர்ல எப்படி வெற்றி பெற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் பேசியிருக்கணும். கண்டிப்பா ஜோதிமணி அவர்கள் இந்த முறை வெற்றி பெற மாட்டாங்க. ஆனா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் என்ன பண்றான்னு சொல்லிட்டு தான் ஜோதிமணி அவர்களுக்கே ஒரு எண்ணம். அந்த அளவுக்கு அரசியல் களமானது ஒட்டுமொத்தமாக மாறி கிடக்கிறது. அப்படி இருக்கும்போது அண்ணாமலைக்கு 60% கிடைக்காம வேற என்ன கிடைக்க போகுது? என்னை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி ராஜா ஏதோ அண்ணாமலை பின்னாடி 4 சில்லறைகள் சுத்திட்டு இருக்குது, அவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்று விடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு டிஆர்பி ராஜா அவர்கள். டிஆர்பி ராஜாவே, கோயம்புத்தூர் மக்களை அவ்வளோ குறைத்து மதிப்பிடாதீங்க. கோயம்புத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் சில்லறை கிடையாது. அவங்க எப்படியெல்லாம் உழைச்சாங்கன்னு நல்லா தெரியும். வெளியூர்லேருந்து வந்தவங்க கூட கோயம்புத்தூரில் தங்கி வேலை பார்த்து இன்னைக்கு கோயம்புத்தூரையும் உயர்த்திருக்காங்க, அவங்களும் உயர்ந்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட மக்களை சில்லறைன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களை மாதிரி கோட்டாவில் வரல. நான்லாம் கடுமையாக படித்தேன். கோயம்புத்தூருக்கு 17 வயசில் ட்ரங்க் பட்டியுடன் வந்தேன். பிஎஸ்சி காலேஜில் சேர்ந்தேன், படித்தேன், முன்னேறினேன். அப்பா கோட்டாவில், அப்பா செல்வத்தில் இல்லை அப்பா சம்பாதிச்சு வச்சுக்கிற பணத்தை கொண்டு வந்து கோயம்புத்தூரில் கொடுத்து வெற்றி பெறலாம் என்று நான் நினைக்கல. மக்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் என்னதான் ஆட்சி செஞ்சீங்க, என்ன வளர்ச்சி வந்துடுச்சு? கோயம்புத்தூரில் தண்ணி பிரச்சனை இருக்குது. 3 நாளாக குடத்துடன் வச்சுக்கிட்டு காவல் நிலையத்தை முற்றுகையிடுறாங்க. சிறுவாணியில் தண்ணி கிடையாது. வெளியூர்லேருந்து வந்தவன் கூட சிறுவாணியில் ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி குடிக்கலான்னு ஆசைப்படுவான். இன்றைக்கி அங்கேயே தண்ணி கிடையாது. அந்த அளவுக்கு மோசமான நிர்வாகத்தை வச்சுக்கிட்டு 90 விழுக்காடு கவுன்சிலரை திமுக வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூரை புறக்கணித்திருக்கிறாங்க. அந்த கோயம்புத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி எதிர்பார்க்குறாங்க. அது என்னால் கிடைக்கும் என்று நினைக்கிறாங்க. அதனால் டிஆர்பி ராஜா ஒப்பா வந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிச்சுங்காரு, அதை கொண்டு வந்து கொடுத்து வெற்றி பெறலாம்னு நினைக்கிறீங்க. அது அதிமுக வந்தாலும் பரவாயில்ல, திமுக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வேலைக்கு ஆகாது. அதோடு போச்சுன்னா அதிமுக வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் செங்கை ராமச்சந்திரன் நிற்கிறாரு. அவரை பற்றி அண்ணாமலை சொல்லுகின்ற போது என்ன சொல்கிறாருன்னா, அவங்க அப்பா கோட்டாவில் அவருக்கு பிஎஸ்சி காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்தாங்க, ஆனால் எனக்கு அப்படி கிடையாது, நானே படிச்சு அல்லவா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். ஆனால் செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணாமலை பற்றி நம்ம என்ன சொல்கிறது இருக்குதுங்க, எதையும் புரிஞ்சிக்காத பேசக்கூடியவருங்க. எங்கள் அப்பா 91லேருந்து 96 வரைக்கும் எம்எல்ஏ இருந்தார். எங்கள் அப்பா இறக்கும்போது எனக்கு 11 வயசு. 11 வயசில் எங்கள் அப்பா இறந்தது தொடர்பாக எனக்கு எதுவுமே தெரியாது. 11 வயசில் இறந்து போன என் தந்தையார் வந்து எனக்கு எப்படி பிஎஸ்சி கல்லூரியில் சீட்டு வாங்கி கொடுத்துருக்க முடியும்? நான் எப்படி கோட்டாவில் படித்தேன்னு சொல்ல முடியும்? அதோடு போச்சுன்னா அதிமுகவினர் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, செங்கை ராமச்சந்திரனுக்கு திறமை இல்லை, அண்ணாமலைக்கு மட்டும்தான் திறமை இருப்பது போல காட்டுகிறாரு. செங்கை ராமச்சந்திரன் கோயம்புத்தூர் வேட்பாளராக வெயிட்டாக போட்டோம். செங்கை ராமச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அகமதாபாத்தினுடைய ஐஐஎம்ல படித்தவர். அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய ஐஐஎம்ல கூடமா காசு வாங்கிக்கணும், இல்லை அப்பம் கோட்டாவில் படிக்க முடியும்? இது எப்படி அண்ணாமலைக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் பயங்கர கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வெப்பம் உஷ்ணம் அதிகமாகி போச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அதை எதை பற்றி சொன்னார்னா, இங்கே இருக்கின்ற ஆண்ட திமுக அதிமுக கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, மரங்களை வெட்டி போட்டாங்க. அதன் காரணமாக இங்கே ஒட்டுமொத்தமாக பாலைவனமாக மாறிட்டு இருக்குது, குடிக்க தண்ணி கிடையாது. அதனால் அவங்க ஆண்டதுனால, அவங்க இங்கே இருந்ததுனால கோயம்புத்தூர் ஒட்டுமொத்தமாக காய்ச்சல் ஏறி 2 டிகிரி உயர்ந்து போச்சு அப்படின்னு சொன்னாராம். ஆனால் அரசியல் களத்தில் அதிமுக திமுகவும் அலப்பறை செய்வதனால குளுமையாக இருந்த கோயம்புத்தூரானது உஷ்ணத்தில் உச்சம் தொட்டிருக்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு டிஆர்பி ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் நாங்கள் அடுப்பையே பற்ற வைக்கல, அதற்குள்ளாக கோயம்புத்தூர் உச்சம் தொட்டு போச்சா உஷ்ணத்தில், அண்ணாமலைக்கு அறிவே கிடையாது என்று விமர்சிக்கிறாங்க. ஏப்பா நீங்கள் ஆட்சி ஆனதுனால கோயம்புத்தூர் வளங்கள் உங்களால் சுரண்டப்பட்டிருக்குதுப்பா, நீங்கள் தான்ப்பா ஊழல் செஞ்சிருக்கிறீங்க. அதாவது அதிமுக அந்த மினிஸ்டர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை கோயம்புத்தூரில் வந்து நிற்க வேண்டிய கட்டாயம் என்ன? அவர் அலப்பறையெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது, அவங்களுக்கு 4% வாக்குகள் தான் இருக்குது, நம்ம தான் கெத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சியாக இருந்தாங்க கடந்த காலத்தில், அதனால் ஏகப்பட்டதை அடித்து வச்சுருக்காங்க, அந்த பணத்தை கொடுத்து வெற்றி பெறலாம்னு நினைக்கிறாங்க. ஒரு பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது, 834 கோடி அளவுக்கு கோயம்புத்தூரில் கொண்டாந்து இறக்கிருக்காங்களாம். என்னை பொறுத்த வரைக்கும் 1000 கோடி ரூபாய் இறங்கியிருக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வெற்றி பெறுவதற்கு திமுகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்து கொண்டு 1000 கோடி ரூபாய் அளவுக்கு இறக்கியிருக்காங்களாம். எது எப்படி இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மக்களுடன் எங்கள் நிர்வாகிகளுடனும் வெற்றி பெறுவேன் 60% வாக்கில் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் உறுதியளித்திருக்கிறாருங்க.
ஐயோ ஐயோ, ஒரு தொகுதிக்கு 1000 கோடினா கிட்டத்தட்ட 40 தொகுதி இருக்குது பாண்டிச்சேரியுடன் சேர்த்து 40,000 கோடியா? பா, நம்ம தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் எவ்வளோ? 1 லட்சம் கோடி தான். ஒரே ஒரு தேர்தலுக்கு 40,000 கோடி செலவாகுதா ஒரு கட்சி? நினச்சி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை அண்ணாமலை கோயம்புத்தூரில் நிற்பதனால, ஸ்டார் வேட்பாளராக இருப்பதனால, மண்ணின் மைந்தனாக கோயம்புத்தூர் மக்கள் நினைப்பதனால இவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக கூடுதல் தொகையை செலவழிக்கிறாங்களா தெரில. அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கலாம். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் வாக்குக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டாங்க. 1000 கோடி ரூபாய் இறக்குறோன்னு சொல்கிறாங்க. அதோடு போச்சுன்னா நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலே வந்து 300 கோடி தான் செலவாச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கே பட்டியலை அடைச்சி வச்சு 24 மணி நேரம் கறி சோறு போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி 1000 கோடி ரூபாய் இறங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதிமுகவினரை செம்மையாக விமர்சனம் பண்ணார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் எவ்வளோ கொள்ளடிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியாதான்? இங்கே பல கான்ட்ராக்டுக்காரங்களை பினாமியாக உருவாக்கி அதன் மூலமாக கட்சிக்காக எவ்வளோ பணத்தை பெற்றாங்கன்னு நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஊழல் அப்படின்னு பேசினார். அதுக்கு பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் கட்டமாக அதிமுக ஊழல் ஃபைல்கள்லாம் வெளிவருமா, டிஎம்கே ஃபைல் வந்த மாதிரி அப்படின்னு சொல்லும்போது, தமிழகத்திலேயே நான் தான் ஊழலை பற்றி அதிகமாக பேசுகிறேன், ஏன் அவனை பற்றி பேசலை இவனை பற்றி பேசலை, அடுத்தது இவந்து வருமா அவந்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் அடுத்தவனுடைய ஊழலை பற்றி பேசுகிறான், அவனை வாழ மூட வைக்க வேண்டும் என்பதற்காக இப்படி குதர்க்கமாக பேசுகிறீங்க. என்னை விட ஊழலை அதிகமாக பேசுகிறவங்க யாராக இருப்பாங்க? யாராவது இருக்காங்களா? அப்படி ஊழலை பற்றி பேசுகின்ற போது ஊக்குவிக்க வேண்டும். இன்றைக்கி திமுக எப்படியெல்லாம் ஊழல் பண்ணியிருக்குது அதை பற்றி எல்லாம் பேசுவீங்களா நீங்கள்? இப்போ முதல்வரை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு வாக்களிப்பது அவமானம் என்று சொல்கிறாரு. அமைதியாக இருக்கக்கூடிய நாட்டில் மதம் ஜாதியால் பிரிவினைப்படுத்த போகிறாங்க. நாம் எல்லாம் மத சார்பற்றவர்களாக எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் நெல்லையில் இருந்து தான் வாக்களித்து மோடி அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும். ஏன்னா மத பிரிவினையை பாஜக மீண்டும் கொண்டு வந்துவிடும். நாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் பாஜக ஓட்டு போடக்கூடாது. சகோதர சகோதரிகளுக்கு வந்து நீங்கள் போய் சொல்லணும், பாஜகவுக்கு வாக்களித்தால் அது அவமானம் என்று சொல்லணும் அப்படின்னு முதல்வர் கேட்டுக்கிட்டாரு. அதுக்கு தான் அண்ணாமலை சொல்லுவார், திமுக அந்த மண்ணில் இருப்பதே அவமானம்தான். திமுக 67 ஆட்சிக்கு வந்த உடனே குடும்ப ஆட்சி வந்து விடுத்து, ஊழல் வந்து விட்டது, விஞ்ஞான ஊழல் வந்து விட்டது, சாதி அரசியல் வந்து விட்டது, ஓட்டுக்கு பணம் வந்து விட்டது என்று பட்டியலிட்டார். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே தமிழகத்தில் எவ்வளோ அநீதிகள் அரங்கேறின என்பதை பற்றியெல்லாம் பட்டியலிட்டார். அதனால் திமுக இருப்பதே அநீதி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய திமுக வேட்பாளர்களை பற்றி சொல்லுகின்ற போது அவங்கெல்லாம் அப்பாவுடைய அடையாளத்தில் இன்ஷியலில் வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கே நேரு அவர்களை பற்றியும், நம்முடைய பொன்முடி அவர்களை பற்றியும், துரைமுருகன் அவர்களை பற்றியும், அவங்களுடைய மகனெல்லாம் எங்கே நிற்கிறாங்க என்பதை பற்றியும், உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்குது என்பதை பற்றியும் விலாவரியாக அண்ணாமலை அவர்கள் பேசினாருங்க. கடைசியில் இவ்வளோ தூரம் வாரிசு அரசியலை பற்றி பேசிட்டே வரிய அண்ணாமலையே, அன்புமணி அவங்களுடைய சம்சாரமாக இருக்கக்கூடிய சௌமியா அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் தருமபுரியில் நிற்கிறாங்க இல்லையா, அவங்க வாரிசு இல்லையா அப்படின்னு கேட்கின்ற பொழுது சௌமியா அன்புமணி அவர்கள் நான் வாரிசாகவே பார்க்கல. அவங்க இன்னும் அரசியலுக்கு இன்னைக்கு வந்து இல்லையே, கிட்டத்தட்ட இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு 55 வயதுக்கு மேலாகிறது. அவங்க வந்து திருமணம் செய்து கொண்ட உடனேவோ இல்லை 24 வயதுலையோ இல்லை 28 வயதுலையோ அவங்க வந்து அரசியலில் சீட்டு கேட்கல. அவங்களுக்கு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தைக்கு திருமணம் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய வானதி சீனிவாசன் அக்கா இப்படி பார்ப்பாங்க நம்முடைய அண்ணாமலை அவர்களை. இதை தான் இணையத்தில் வந்து மிகப்பெரிய விவாத பொருளாக ஏற்பட்டிருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்புமணி அவர்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆயிருக்குது. ஆனால் அன்புமணி அவர்களுடைய பேத்திகளுக்கோ பேரனுங்களுக்கோ இன்னும் திருமணம் ஆகலை. ஆனால் ராமதாசுடைய பேத்தி பேரனுங்களுக்கு திருமணம் ஆயிருக்குது. நம்ம அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் சௌமியா அன்புமணி அவர்களுடைய பேரன்களுக்கும் திருமணம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அதை வானதி சீனிவாசனாக்கா என்ன கொஞ்சம் ஓவர் பில்டப் விட்டாரோ அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அதை எடுத்து போட்டு இன்னும் என்னென்ன சொல்ல காத்திருக்கிறியோ அப்படின்னு கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க அண்ணாமலை அவர்கள் சௌமியா அன்புமணி ராமதாஸ் பற்றி சொன்னதுக்கு. அதனால் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை நான் வாரிசாக பார்க்கவில்லை என்று அண்ணாமலை சொல்லிட்டாரு. சரி, 60% பெறுவதற்கு அண்ணாமலைக்கு எது உதவிச்சு அப்படின்னு சொல்லும்போது அவருடைய அதிரடி பேட்டிகள் தானா. ஒரு பேட்டி என்கின்ற போது எதையும் மறைப்பது கிடையாது. எவனா கோச்சுக்குவானே அப்படின்றதுக்காக தயங்குவது கிடையாது. கொஞ்சம் மசாலாவை தூக்கலாக போட்டு பேசுறதுனால இந்த அரசியல் களத்தில் எனக்கும் என் கட்சிக்கும் என்னுடைய தொண்டர்கள் வேலை செய்வதற்கும் அது வசதியாக இருந்தது. அதான் என்னுடைய வளர்ச்சிக்கே வந்து பார்த்திங்கன்னா உதவி இருக்கிறது. அதிரடி அரசியல் தான் நமக்கு எப்போதும் உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாக ஏகப்பட்ட வழக்குகள் வந்தது. 1320 கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்டீடு கேட்டிருக்காங்க. லேட்டஸ்ட்டாக நம்ம முதல்வர் கூட இந்த போதைப்பொருள் விஷயம் தொடர்பாக அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்கக்கூடாது என்று சொல்லிட்டு அவங்க என் மீது வழக்கே போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு என்னுடைய அரசியல் அதிரடியாக இருந்திருக்குது. அதுதான் என்னுடைய வளர்ச்சிக்கு உதவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுக இந்த மண்ணில் இருப்பது அவமானம் என்பதற்கான அருமையான விளக்கத்தையும், எப்படி அண்ணாமலை அவர்கள் 60% வாக்கு பெறப்போகிறார் என்பதை பற்றியும் அழகாக சொல்லியிருப்பார். அந்த பேட்டி கிடைச்சா நீங்கள் பாருங்கள். அந்த பேட்டியினுடைய சுருக்கத்தை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம விரிவாக பேசலை. விரிவாக பேசுவதற்கு இன்னொரு தருணத்தை பயன்படுத்திக் கொள்வோம். நன்றி நண்பர்களே.